ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய கிச்சனை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு தான் பார்க்க போகிறேன். நான் நேற்றுலேருந்து கிச்சன் அப்படியே ஒன் டே ஃபுல்லாக அப்படியே பொருள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. பாத்திரம் எதுவுமே கழுவாமல் சிங்க் ஃபுல்லாக பாத்திரமாக எடுத்த பொருள்லாம் அப்படி அப்படி எடுத்த இடம் இல்லாமல் ஒவ்வொரு இடமா வச்சுருக்கிறேன். இதை எப்படி நான் ப்ராப்பராக க்ளீன் பண்ண போகிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல பாத்திரம் சிங்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ அதில் இருக்கிற பொருள் எல்லாம் எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் வேஸ்ட்டு பொருள் எல்லாம் ஒரு பாத்திரத்தில் நகட்டிக்கணும். நான் நேற்றுலேருந்து க்ளீன் பண்ணாததுனால வேஸ்ட்டு சாப்பாடு எல்லாமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் சிங்கில் தே சிங்கில் போட்டுருவோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாத்திரத்தெல்லாம் நான் சைடில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இருக்கிற பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே தொடச்சாச்சு. அடுப்பு கொண்டு எல்லாமே நான் தொடச்சி எடுக்க போகிறேன். இப்போ இருக்கிற பாத்திரம் கொஞ்சம் பாத்திரத்தையும் நான் சிங்கில் இருக்கிறதையும் கழுவி அப்புறம் வேஸ்ட்டான க குழம்பு அந்த இது எல்லாத்தையுமே பாத்திரத்தில் எடுத்து வச்சதையுமே கொட்டி அதையும் கழுவிட்டேன். இப்போ இன்றைக்கி மதியம் செஞ்ச லஞ்ச் மட்டும் அதில் இருக்குது. லஞ்சும் பொரியலும் மற்ற எல்லாத்தையுமே கழுவி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் கிச்சன் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னுட்டு. அந்தந்த பொருளை அதில் அடுக்கியாச்சு. கொஞ்சம் பொருளை மட்டும் அதில் தண்ணி வடிகிறதுக்காக வச்சுருக்கிறேன். இதில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேன். கீழேயும் எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சு கீழே பெருக்கி மாப் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் கிச்சன் நல்லா க்ளீனாக இருக்குது.